கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிகவும் சுவாரஸ்யமான நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவாக இது இருக்கும். இதே பூமியில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு ஆயிரம் வருஷங்கள் ராஜாதி ராஜாவாக ஆளுகை செய்வார். நாமும் இயேசுவோடு கூட ஆளுகை செய்வோம். இது எப்படி இருக்கும், எப்போது நடக்கும், யார் யார் இருப்பார்கள் என்று பார்ப்போம். இயேசுவின் ரகசிய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டு பரலோகத்திற்கு போய்விடுவோம். அதன் பிறகு பூமியில் ஏழு வருஷம் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி நடக்கும். அந்த ஏழு வருஷங்களின் முடிவில் இயேசு பூமியில் உள்ளோர் எல்லோரும் காணும்படியாக பகிரங்கமாக இறங்கி வருவார். அப்போது நாமும் இயேசுவோடு கூட பூமிக்கு இறங்கி வருவோம். உடனே இயேசுவுக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் இடையில் அர்மகெதோன் என்கிற மிகப்பெரிய யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்தில் இயேசு ஜெயிப்பார். அந்தி கிறிஸ்துவை இயேசு பிடித்து அவனை உயிரோடே நரகத்தில் தள்ளுவார். அப்போதுதான் முதன் முதலில் நரகம் திறக்கப்படும். நரகத்தில் தள்ளப்படுகிற முதல் நபர் அந்தி கிறிஸ்து தான். அப்போது இயேசு சாத்தானை பிடித்து அவனை பெரிய சங்கிலியினால் கட்டி ஆயிரம் வருஷங்கள் வரை சாத்தானை பாதாளத்தில் தள்ளி அடைத்து வைப்பார். அதன் பிறகு பூமியில் ஆயிரம் வருஷ அரசாட்சி ஆரம்பிக்கும். இந்த பூமி இப்போது இருப்பதை போல் இருக்காது. முழு பூமியையும் இயேசு மாற்றி அமைத்து விடுவார். எந்த சாபமும் இருக்காது. எல்லாமே ஏதேன் தோட்டத்தை போல முழு முழுமையாக நேர்த்தியாக மாற்றப்பட்டு விடும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்து நிமித்தமும் சிறைச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட ஆயிரம் வருஷம் அரசாண்டார்கள் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் கூறுகிறார். அதாவது இரண்டு வகையான மனிதர்கள் ஆயிரம் வருஷ அரசாட்சியின் போது இருப்பார்கள். அவர்கள் யார் யார் என்பதை முதலில் பார்த்து விடுவோம். பகிரங்க வருகையில் இயேசுவோடு கூட பூமிக்கு இறங்கி வருகிற நாம் இருப்போம். மேலும் அந்தி கிறிஸ்துவின் ஏழு வருஷ உபத்திரவ காலத்தில் அவனுடைய முத்திரையை போடாமல் அவனுடைய அநியாயமான சட்டத்திட்டங்களுக்கு எதிர்த்து நின்றதால் அந்தி கிறிஸ்துவால் கொல்லப்பட்டு இயேசுவுக்காக இரத்த சாட்சியை மரித்தவர்கள் இயேசுவின் பகிரங்க வருகையின் போது உயிரோடு எழும்புவார்கள். இப்படிப்பட்டவர்களும் ஆயிரம் வருஷ அரசாட்சியில் இருப்பார்கள். ஆனால் அந்திகிறிஸ்துவின் ஆட்சி காலத்தில் இரத்த சாட்சிகளாய் மரித்து பின் உயிர்த்தெழுந்தவர்களும் நாமும் இப்போது இருக்கிற இந்த மாம்ச சரீரத்தில் இருக்க மாட்டோம். நாம் உயிர்த்தெழுந்த சரீரமாகிய மறுரூப சரீரத்தில் இருப்போம். மேலும் இன்னொரு வகையான மனிதர்களும் பூமியில் இருப்பார்கள். அவர்கள் யாரென்றால் அந்திகிறிஸ்துவின் ஏழு வருஷ அந்த உபத்திரவ காலத்தில் அவனுடைய முத்திரையை போடாமல் அந்தி கிறிஸ்துவுக்கு எதிர்த்து நின்று அந்நாட்களில் இயேசுவை தங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொண்ட திரளான யூதர்கள் இருப்பார்கள். இவர்கள் இயேசுவின் பகிரங்க வருகையின் போது பூமியில் உயிரோடு இருப்பார்கள். புறஜாதியாரிலும் அந்தி கிறிஸ்துவின் நாட்களிலும் கூட இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவனுடைய முத்திரையை போடாத திரளானவர்கள் உபத்திரவங்களோடு கூட இயேசுவின் பகிரங்க வருகையின் போது பூமியில் இருப்பார்கள். அதாவது அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவனுடைய முத்திரை இயேசுவை ஏற்றுக்கொண்டு அந்தி கிறிஸ்துவினுடைய முத்திரையை போடாத யூதர்களும் இருப்பார்கள், புறஜாதியாரும் இருப்பார்கள். அவர்களில் ஏராளமானவர்களை அந்தி கிறிஸ்து கொலை செய்து அவர்களை கொலை செய்து விடுவான். அவர்கள் இரத்த சாட்சியை மரித்து விடுவார்கள். ஆனாலும் எல்லா உபத்திரவங்களின் ஊடாக அந்தி கிறிஸ்துவுக்கு தப்பி மறைந்திருக்கிற அந்நாட்களில் இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஏராளமானவர்களையும் தேவன் பூமியில் வைத்திருப்பார். இவர்கள் இயேசுவின் பகிரங்க வருகையின் போது பூமியில் உயிரோடு இருப்பார்கள். ஆனால் இவர்கள் இப்போது நாம் இருப்பது போல் பூமிக்குரிய மாம்ச சரீரத்தில் இருப்பார்கள், மறுரூப சரீரத்தில் இருக்க மாட்டார்கள். ஆனால் இப்போது அநேகர் பலவீனமானவர்களும் வியாதியஸ்தரும் குறைந்த வயதில் மரித்து போகிறவர்களுமாய் இருப்பது போல் அவர்கள் பலவீனராக இருக்க மாட்டார்கள். இயேசு தமது ஆயிரம் வருஷ அரசாட்சியின் போது முழு பூமியையும் மாற்றி அமைப்பது போல் அந்நாட்களில் மாம்ச சரீரத்தில் இருக்கிற மனிதர்களுடைய ஜீன்களையும் ஒவ்வொரு மனிதனுடைய சரீர அணுக்களையுமே மிக பலம் வாய்ந்ததாகவும் பலம் வாய்ந்த நேர்த்தியாக இயேசு மனிதர்களை மாற்றி விடுவார். அதனால்தான் ஆயிரம் வருஷ அரசாட்சியின் போது மனிதர்கள் அறுநூறு, எழுநூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் வருஷங்கள் வரை உயிரோடு இருப்பார்கள். இப்போதுள்ள மனிதர்களின் ஆயுள் என்பது பலத்தின் மிகுதியினால் எண்பது என்று வேதம் கூறுகிறது. அதற்கு மேலே என்றால் யாராவது ஒரு சிலர் அதிகபட்சம் நூறு வயது வரை உயிர் வாழ்வார்கள், அவ்வளவுதான். எனவே ஆயிரம் வருஷ அரசாட்சியின் போது மனிதனுடைய சரீரம் மிகவும் பலனுள்ளவையாக மாற்றப்பட்டுவிடும். ஆயிரம் வருஷ அரசாட்சியின் போது முழு பூமிக்கும் தலைநகரமாக ஜெருசலேம் இருக்கும். இயேசு ஜெருசலேமில் இருந்துதான் முழு பூமியையும் ஆளுகை செய்வார். ஜெருசலேமில் தேவாலயம் இருக்கும். அந்த தேவாலயத்தை இயேசுதான் உருவாக்குவார். இதை குறித்து சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் பதிமூன்றாம் வசனங்களில், இதோ ஒரு புருஷன், அவருடைய நாமம் கிளை என்னப்படும், அவர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து எழுந்து முளைத்து எழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தில் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த வசனத்தில் அவருடைய நாமம் கிளை என்னப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை இயேசுவை குறிக்கும். இந்த வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற ஆலயம் என்பது ஆயிரம் வருஷ அரசாட்சியில் இயேசுவால் கட்டப்பட்டு உருவாக்கப்படும் தேவாலயம் ஆகும். ஆனால் இப்போது உள்ள கட்டிடங்களைப் போல அந்த தேவாலயத்தை கற்பனை கற்பனை செய்து பார்க்க கூடாது. நாம் ஏற்கனவே பார்த்தது போல ஆயிரம் வருஷ அரசாட்சியின் போது முழு பூமியுமே மிக நேர்த்தியாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கும். எனவே தேவாலயமும் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று நாம் யோசித்து கூட இப்போது பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு மிக மகிமையானதாக இருக்கும். ஆனால் ஜெருசலேமில் சாலமோன் தேவாலயம் இருந்த அதே இடத்தில்தான் ஆயிரம் வருஷ அரசாட்சியிலும் தேவா தேவாலயம் இருக்கும். நாம் அந்த தேவாலயத்தில் இயேசுவை நேரில் பார்த்து ஆராதிப்போம். நம்மில் அநேகர் அந்த ஆலயத்தில் ஆசாரியர்களாக ஊழியம் செய்கிறவர்களாகவும் இருப்போம். அதே நேரத்தில் ராஜாக்களாக ஆளுகை செய்கிறவர்களாகவும் இருப்போம். நாம் மறுரூப சரீரத்தில் இருப்போம். எனவே இந்த பூமியில் மாம்சத்திற்குரிய தேவைகள் நமக்கு இருக்காது. நாம் பூமியில் அப்போது ஏராளமாக மாம்ச சரீரத்தில் இருக்கிறவர்களை வழி நடத்துகிறவர்களாக, நியாயாதிபதிகளாக, போதிக்கிறவர்களாக, அதிகாரிகளாக, கண்காணிக்கிறவர்களாக, ராஜாக்களாக இருப்போம். நாம் மறுரூப சரீரத்தில் இருப்பதால் இந்த பூமியில் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நாம் போக நினை நினைக்கும் போது, அதாவது பிலிப்புவை போல பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னத்தினால் பலத்தினால் நாம் மனதில் நினைத்த மாத்திரத்தில் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சென்று விடலாம். நாம் பூமியில் இருக்க விரும்பினால் பூமியில் இருக்கலாம். அப்போது பரலோகத்தில் இருக்க விரும்பினால் பரலோகத்திலும் இருக்கலாம். பூமியிலிருந்து பரலோகத்திற்கு போய் வர முடியும். மறுரூப சரீரத்தில் இருக்கிறவர்களுக்கு திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என்பது ஆயிரம் வருஷ அரசாட்சியில் கிடையாது. நாம் தேவ தூதர்களைப் போல இருப்போம். காரணம், நாம் இந்த பூமிக்குரிய தன்மையில் இருக்க மாட்டோம். ஆனால் ஆயிரம் வருஷ அரசாட்சியின் போது மாம்ச சரீரத்தில் இருப்பவர்களால் அப்போது நம்மை போல் பரலோகத்திற்கு போக முடியாது. பூமியில் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அவர்களால் நினைத்தவுடன் போக முடியாது. அவர்களுக்கு வாகனங்கள் தேவைப்படும். அவர்களுக்கு திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை உண்டு. ஆயிரம் வருஷங்கள் அவர்கள் பலுகி பெருகுவார்கள். அவர்கள் இப்போது உள்ளது போல் எல்லா வேலைகளையும் செய்வார்கள், சாப்பிடுவார்கள், கல்வி கற்பார்கள், எல்லாமே உண்டு. ஆனால் எல்லாமே மிக மேன்மையானதாக இருக்கும். இயேசுவே ராஜாவாக இருப்பதால் எந்த சாபமும் வியாதியும் வறுமையும் அவர்களுக்கு இருக்காது. இள வயதில் பிள்ளைகள் மரிக்க மாட்டார்கள். பெண்களுக்கு பிரசவ வலி இருக்காது. ஆயிரம் வருஷ அரசாட்சியில் மாம்ச சரீரத்தில் இருக்கிற மனிதர்களுக்கு மரணம் உண்டு. ஆனால் குறைந்த வயதில் மரணம் வராது. வலி இல்லாத, வியாதி இல்லாத இனிமையான மரணங்களாக இருக்கும். நூறு வயது நிரம்பியவர்கள் கூட அந்நாட்களில் அவர்கள் வாலிபர்களாகவே இருப்பார்களாம். அவர்களுடைய வாழ்நாட்கள் விருட்சங்களைப் போல, அதாவது ஐநூறு, எண்ணூறு, ஆயிரம் என்று நீடிய ஆயுசுள்ளவர்களாக வாழ்வார்களாம். பூமியில் பாலைவனங்களே இருக்காது. எல்லாமே மிகவும் செழிப்பான இடங்களாக இருக்கும். முள் செடிகள் எதுவும் இருக்காது. மேலும் ஆயிரம் வருஷ அரசாட்சியில் சாத்தான் பூமியில் இருக்க மாட்டான். அவனை இயேசு பாதாளத்தில் கட்டி வைத்து விடுவார். எனவே பூமியில் சாத்தான் இல்லாததாலும் இயேசுவே ராஜாவாக இருப்பதாலும் நீதி, நேர்மை, அன்பு நிறைந்திருக்கும். யாரும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டார்கள். கொலை, கொள்ளை, அருவருப்பு, லஞ்சம், ஊழல், தீவிரவாதம், வன்முறை எதுவுமே பூமியில் இருக்காது. சிங்கமும் கன்றுக்குட்டியும் ஒன்றாக சேர்ந்து புல் மேயுமாம். ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒன்றாக சேர்ந்து நடக்குமாம். சிறு பிள்ளைகள் கட்டுவிரியன் பாம்பை பிடித்து விளையாடுவார்களாம். எல்லாவற்றிற்கும் மேலாக எந்த சிங்கமும் புலியும் சிறுத்தையும் ஓநாயும் எதுவுமே மற்ற விலங்குகளை அடித்து சாப்பிடாதாம். காரணம், அவை எல்லாமே ஒன்லி வெஜிடேரியனாக மாறிவிடுமாம். புலியும் சிங்கமும் மாட்டை போல புல்லையும் வைக்கோலையும் சாப்பிடுமாம். மிருகங்களைப் போல தேவன், அதாவது எல்லா மிருகங்களையுமே தேவன் அப்படி வெஜி, அதாவது புல் வைக்கோல் சாப்பிடுகிறவைகளாக மாற்றி விடுகிறார். எனவே அப்போது மாம்ச சரீரத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் வெஜ்ஜி சாப்பாடு தான் சாப்பிடுவார்கள். ஒன்லி வெஜ்ஜி மட்டும்தான் சாப்பிடுவ சாப்பிடுபவர்களாக அவர்களுடைய சரீரங்களை கர்த்தர் மாற்றி விடுவார். ஏதேன் தோட்டத்தில் ஆதாம், ஏவாள், மிருகங்கள் எல்லாமே காய்கறிகள், பழங்கள், கிழங்குகள், விதைகள் போன்றவற்றையே சாப்பிட்டார்கள். நோவா காலத்தின் ஜலப்பிரளயத்திற்கு பிறகுதான் மனிதர்கள் மாம்சம் புசிக்க ஆரம்பித்தார்கள். எனவே ஏதேன் தோட்டத்தில் பூமியில் இருந்த தன் ஆளுகையை இழந்த மனிதன் மீண்டும் ஆயிரம் வருஷ அரசாட்சியில் அந்த ஆளுகையை பெற்றுக்கொள்கிறான். அப்போது மறுரூப சரீரத்தில் இருக்கிற நமக்கு பசிக்காது. பூமிக்குரிய ஆகாரங்கள் நமக்கு தேவைப்படாது. நமக்கு நான்வெஜ்ஜும் தேவையில்லை, வேஜியும் தேவையில்லை. நாம் தேவதூதர்களைப் போல பசி இல்லாதவர்களாக இருப்போம். மன்னா வேண்டுமானால் நாம் சாப்பிடலாம். ஆயிரம் வருஷ அரசாட்சியை பற்றி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அந்த ஆயிரம் வருஷங்கள் கழித்த பிறகு நித்திய நியாய தீர்ப்பு நடக்கும். அதில் அதன் பிறகு இந்த பூமி, வானம் எல்லாமே அக்கினியால் எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு இல்லாமல் போய்விடும். இயேசு நாம் எல்லோரையும் அழைத்து கொண்டு பரலோகத்திற்கு நிரந்தரமாக நம்மை கொண்டு போய் விடுவார். நாம் நித்திய நித்தியமாக இயேசுவோடு கூட பரலோகத்தில் பேரானந்தமாய் அழிவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆமென்.